வணக்கம். எனக்கு வந்து துபாயிலேருந்து ஃபோன் வந்தது. அவர் வந்து எமிரேட்ஸ்லேயே பெரிய ஆஃபீஸர். அவர் வந்து first Indian to go high up the rank. அவர் வந்து என்ன பண்ணாருன்னா, அவரை வந்து ப்ரமோஷன் வந்து டினை பண்ணாங்க. அவருக்கு இனிஷியலாக ப்ரமோஷன் வந்து கொடுக்க மாட்டேன் அப்படின்னு வந்து சொன்னாங்க. என்னை வந்து கேட்டார். நான் சொன்னேன், சத்ரு சமார பூஜை வந்து பண்ணுங்க, அப்பதான் உங்களுக்கு வந்து ப்ரமோஷன் வந்து கிடைக்கும், உங்களுக்கு இல்லாத தடைகள்லாம் விலகி உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொன்னேன். அவர் வந்து சத்ரு சமார பூஜை பண்ண ஆரம்பிச்சாரு. அதுக்கு அப்புறமா தான் அவருக்கு தெரிஞ்சது, அவர் ஆஃபீஸ்லேயே ஒருத்தர் வந்து அவரை பத்தி, அவர் இந்தியன், அதனால அவருக்கு ப்ராப்ளம் அப்படின்றத வந்து சொல்லிட்டாங்க. அவரை ப்ரமோட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இவனும் தொடர்ந்து பண்ணிட்டே வந்தாரு. அவர் என்ன கேட்டாரு, சார் அந்த இண்டிகேட்டர் வந்து எப்படி எனக்கு ப்ரமோஷன் கிடைக்கும்னு சொல்லுங்க சார். நான் சொன்னேன், உங்களை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணவரும் நீங்களும் ஒரே லிஃப்ட்ல டிராவல் பண்ணுவீங்க, அந்த ஒரே லிஃப்ட்ல டிராவல் பண்ணும்போது அந்த விஷயம் வந்து சித்தி ஆயிடுதுன்னு அர்த்தம் அப்படின்னாரு. அவர் கொஞ்ச நாள் கழிச்சு ஃபோன் பண்ணார் எனக்கு, சார் நானும் அவரும் பார்த்துட்டோம், ஒருத்தர் ஒருத்தர் ஹாய் சொல்லிட்டோம், அப்படியே நானும் அவரும் ஒரே லிஃப்ட்ல பார்த்துட்டோம், எனக்கு தெரிஞ்ச மாதிரி அவர் வந்து நீங்க சொன்ன மாதிரியே நடந்துட்டுன்னாரு. ஒரு 4-5 மந்த்ஸ் கழிச்சு அவருக்கு பார்த்தா ப்ரமோஷன் வந்து வந்து விட்டது. அதனால பரிகாரங்கள் செய்யும்போது, கிளாசிக்கா பரிகாரங்கள் செய்யும்போது, ஹோமம் பூஜை அதெல்லாம் செய்யும்போது இந்த விஷயங்கள் வந்து இம்பேக்ட் வந்து காட்டும். அந்த இம்பேக்டை வந்து கரெக்டாக சொன்னீங்கன்னா அந்த கிளைண்ட் இண்டிகேட்டராக எடுத்திருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு பெரிய கம்பெனியில் ஒருத்தர் ஒர்க் பண்ணியிருந்தார், ஏர்னஸ்ட் எங்கன்னு நினைக்கிறேன், இல்லை ஆதர் ஆண்டர்சன் நினைக்கிறேன். அவர் வந்து என்ன சொன்னார், சார் எனக்கு ப்ரமோஷனே வர மாட்டேங்குது, ஒரே பிரச்சனையாக இருக்கு அப்படின்னு. நான் சொன்னேன், நீங்கள் வந்து சனியிலேருந்து ஆறுக்குடியவன் சத்ரு சம்மார பூஜை வந்து பண்ணுங்க அப்படின்னு வந்து சொன்னேன். அவர் சத்ரு சம்மார பூஜை பண்ணிட்டே வந்தார். நான் சொன்னேன், உங்களுடைய இடம் மாறும், உங்களுடைய பாஸ் வந்து மாறுவாங்க, அந்த மாறும்போது உங்களுக்கு செல்போன் ஏதோ விதத்துல மாறும் அப்படின்னு. அவரே வந்து இல்லை சார் நானே புது செல்போன் வாங்கலாம்னு இருந்தேன், நீங்க சொன்னீங்கன்னா நான் வாங்கிடுறேன் அப்படின்னாரு. சர்ப்ரைசிங்லி அவர் 90 டேஸ் பூஜை முடிச்சோடனே அவருடைய பாஸ் வந்து மாறி போனாரு. புது பாஸ் வந்தாங்க, அவர் ஒர்க் பண்ற இடம் வந்து மாறிச்சு, அவருக்கு வந்து success வந்துடுச்சு. ஸோ அதனால பரிகாரங்கள் வந்து கிளாசிக்கா செய்யும்போது மேசிவ் இம்பேக்ட் வந்து இருக்கும். ஆனால் அதே வந்து சில பேருக்கு தொடர்ந்து பரிகாரங்கள் செய்ய வேண்டியது இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தர் வந்து 50 கோடி ரூபாய் கடன் வச்சுட்டு இருக்காரு, 100 கோடி ரூபாய் கடன் வச்சுட்டு இருக்காரு. அவருக்கு வந்து சுக்கிரனை வந்து ஆக்டிவேட் பண்றேன், அதனால நாங்க வந்து புனுகு ஜவ்வாது பன்னீர்லாம் போட்டு ஏலக்காவை போட்டு ஈஸ்டர்ன் டைரக்ஷன்ல வச்சா இம்பேக்ட் காமிக்குமா? இம்பேக்ட் காமிக்காது. காரணம் வந்து அவருக்கு வந்து பெண்களை வைத்து 108 பாத பூஜை, 108 பெண்களை வைத்து, அதாவது நாரி பூஜைன்னு அதை வந்து மகாலட்சுமிக்கு ஆவாகனம் பண்ணீங்கன்னா மேசிவா இம்பேக்ட் காமிக்கும், பயங்கர இம்பேக்ட் வந்து காமிக்கும். அதுதான் பரிகாரத்துக்கான வழி. அதை விட்டு விட்டு இதை வந்து நாங்கள் வந்து இந்த மாதிரி புனுகு வை ஜவ்வாது வைனா அது வீனஸோட எனர்ஜி தான் அட்ராக்ட் ஆகும். ஆனால் அவர் தேவைப்படுற volume of energy, quantum of energy, அவருக்கு 100 கிலோ ஜோல்ஸ் எனர்ஜி தேவைப்படுதுன்னா இந்த மாதிரி செலவில்லா எளிய பரிகாரங்கள்ல 1 கிலோ ஜோல் எனர்ஜி தான் வரும். இதெல்லாம் ஒன்றும் இம்பேக்டே காமிக்காது. அதனால தான் கேரளா ஃபுல்லா பரிகாரங்கள் வந்து அவங்க கவடி பிரஷ்னம் போட்டு பண்ணுவாங்க, பூஜை ஹோமம் கோவில் அந்த மாதிரி வந்து பண்ணுவாங்க. ஆனா கேரளா பரிகாரம் வந்து எக்ஸ்பென்சிவா இருக்கிறதுக்கு காரணம் அவங்க கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க. பரிகாரங்களுக்கு செலவு செய்தால்தான் இம்பேக்ட் வந்து காமிக்கும் அப்படின்ட்டு. அதை விட்டு விட்டு இது மாதிரி வந்து நாங்க வந்து செலவில்லா பரிகாரங்கள், எளிய பரிகாரங்கள்னு மிடில் கிளாஸுக்கோசரம் பேசுற பேச்சு வந்து astrology யில வந்து எடுபடாது. இப்ப உதாரணத்துக்கு வந்து நீங்க டாக்டருக்கு எப்படி செலவு பண்றீங்களோ அதுல பாதி பரிகாரத்துக்கு செலவு செய்தீர்கள் என்றால் மேசிவ் இம்பேக்ட் உங்க கேரியர்ல இருக்கும். என்னை வந்து யாரோ வந்து கேட்டாங்க, சார் பரிகாரம் பண்ணா எப்படி க்ரோ ஆகும்? நான் சொன்னேன் 30 to 40% every year grow ஆவீங்க, சேலஞ்ச் அப்படின்னு. ஓகே சார் சேலஞ்ச் நீங்க சொல்லுங்க அப்படின்னு நான் சொன்னேன். ஆல்டர்னேட்டிவ் டேஸ் பரிகாரம் பண்ணிக்கோங்க, அதே மாதிரி வீட்டில் விளக்கு ஏத்திட்டே வாங்க, உங்களுக்கு செம்ம இம்பேக்ட் காமிக்கும்னு பண்ணிட்டே வந்தாரு. அவர் டார்கெட் ரீச் பண்ணாரு. அவரோட பிஸ்னஸ் கொலீக்ஸ் மேலெல்லாம் அவருக்கு பயங்கரமா அவங்க அப்ரிஷியேட் பண்ண ஆரம்பிச்சாங்க. அவருடைய சேலரி கிட்டத்தட்ட 30% ஜம்ப் ஆச்சு. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு இம்பேக்ட் வேண்டும் என்றால் கிளாசிக் பரிகாரம் வந்து சொல்லணும். அவர் வந்து சொல்லுவார், சார் நான் எவ்வளவோ அஸ்ட்ராலஜிட்ட போயிருக்கேன் சார், எவ்வளோ பேர்கிட்ட வந்து அவங்க ஏதோ பரிகாரம் சொல்றாங்க, இந்த கோவில் அந்த கோவில்னு போயிருக்கேன் சார். ஆனா இந்த மாதிரி இவ்வளோ தெள்ள தெளிவா சேலஞ்சிங் ஆட்டிடியூட்ல உங்களை மாதிரி வந்து பரிகாரங்கள் வந்து சொல்றது வந்து it is an amazing skill sir, it is an amazing skill, hats off அப்படின்னார். அந்த மாதிரி இப்போ பையன் வந்து வேலை கிடைக்கல, பையனுக்கு கேரியர் ஒழுங்கா செட் ஆகல, வாங்க ஹாரோஸ்கோப்பை எடுத்துட்டு வாங்க, நான் சொல்ற மாதிரி பரிகாரங்கள் செய்யுங்க, வீட்லயே செய்யுங்க, தொடர்ந்து செய்யுங்க, விடாம செய்யுங்க, இம்மிடியா அந்த ப்ராப்ளம் வந்து கிளியர் ஆகிவிடும். ஆனால் அதை விட்டு விட்டு இப்ப உதாரணத்துக்கு யாரோ திருப்பதி போகணும்னு நினைக்கிறாங்க, பழனி போகணும்னு நினைக்கிறாங்க, அவ்வளோ தடை வரும், அவ்வளோ பிரச்சனை வரும், அவங்களால டேக் ஆஃபே ஆக முடியாது. அதனால அவங்களுக்கு ஃபாஸ்டா எளிய பரிகாரங்கள் வீட்டிலேயே செய்யலாம். அதனால இந்த மாதிரி பண்ணிட்டே வாங்க, உங்க கேரியர் வந்து ஃபாஸ்டா க்ரோ ஆகும்.